வணக்கம் மொழி. ஹோட்டலில் சர்வராக வேலை செய்தவரை பார்க்க விரும்பிய முன்னாள் அமெரிக்கா ஜனாதிபதி யார் இவர், எதற்காக வந்து அமெரிக்க ஜனாதிபதியை வந்து இவரை பார்க்க விரும்பணும் அப்படிங்கிற காரணத்தை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அமெரிக்க ஜனாதிபதி பார்க்க விரும்பிய அந்த ஹோட்டல் சர்வருடைய பெயர் பாலம் கல்யாண சுந்தரம். தமிழகத்தை சேர்ந்த ஆறு பேருக்கு மத்திய அரசு வந்து உயரிய விருது வந்து வழங்குறாங்க. அந்த ஆறு பேரில் இந்த பாலம் கல்யாணம் சுந்தரம் ஒருத்தர் தான். இவருடைய சமூக பணியை பாராட்டி தான் தற்போது மத்திய அரசு இவருக்கு பத்மஸ்ரீ விருது வந்து வழங்க போகிறாங்க. இவரை பற்றிய முழு பின்னணியை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதாவது பாலம் கல்யாண சுந்தரம் வந்து பன்னெண்டு வயசாக இருக்கும்போதே வந்து அவர் தற்கொலை செய்து கொள்ள முடிவெடுத்தார். அதுக்கு காரணம் என்னன்னா, அவருடைய குரல் வந்து ஒரு பெண் குரல் போல இருக்கும். அவர் எப்போதாவது தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளில் கல்யாண சுந்தரத்தை நீங்கள் பேசுறதை நீங்கள் கேட்டிருந்தீங்கன்னா அவருடைய மனக்குறையை உங்களால் வந்து புரிந்து கொள்ள முடியும். அப்படியே வந்து ஒரு பெண் குரல் போலவே இருக்கும். அதனால் அவருக்கு தாழ்வு மனப்பான்மை ஏற்பட்டிருக்கு. அதனால் அவர் தற்கொலை செய்து கொள்ள வந்து முடிவெடுத்திருக்காரு. இப்படி தற்கொலை செய்து கொள்வதற்கு முன்பு தனக்கு கடிதம் மூலமாக மட்டுமே அறிமுகமான ஒரு பத்திரிகையாளரை சந்தித்து சந்திக்கவும் அவர் முடிவு செஞ்சிருக்காரு. அவரது அலுவலகத்துக்கே சென்று அவரை சந்திச்சிருக்காரு. அழுதபடியே தான் வந்து தற்கொலை முடிவை செய் முடிவெடுத்திருக்கேன் அப்படிங்கிற விஷயத்தையும் அவர்கிட்ட சொல்லியிருக்காரு. அமைதியாக வந்து கல்யாண சுந்தரம் பேசுவதை கேட்டுக்கொண்டிருந்த அந்த பத்திரிகையாளர் என்ன பண்ணான்னா, அவர்கிட்ட இருந்த ஒரு சில புத்தகங்களை கல்யாண சுந்தரக்கிட்ட கொடுத்து நீங்கள் படித்து முடிச்சுட்டு நீங்கள் தற்கொலை பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அத்தனை புத்தகத்தையுமே வந்து படிப்பதுக்குள்ள மாலையே ஆயிருச்சு. மாலை ஆன பிறகு கல்யாண சுந்தரம் சுந்தரத்தை வந்து கடற்கரைக்கு கூட்டிகிட்டு போயிருக்காரு அந்த பத்திரிகையாளர். அங்கே கல்யாண சுந்தரத்தோட கொஞ்சம் பேச ஆரம்பிச்சிருக்காரு. அப்போது அந்த பத்திரிகையாளர் வந்து ஒரு சில உலக சுவாரஸ்யங்களை வந்து ப கல்யாண சுந்தரத்துக்கு எடுத்து சொன்னார். அவர் என்ன சொன்னார்னா, தம்பி, ஒரு மனிதனுடைய வாழ்க்கை என்பது அவன் எப்படி பேசுகிறான் என்பதை பொறுத்து அல்ல, அவனை பற்றி மற்றவர்கள் என்ன பேசுகிறார்கள் என்பதை பொறுத்தது தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. எதை குறை என்று நீ நினைக்கிறாயோ அதையே நிறையாக நினைத்துக்கொள். உலகின் மாபெரும் இசைஞானியான பித்தோவனுக்கு காது கேட்காது. உலகையே வியக்க வைத்த ஹெலன் கெல்லருக்கு கண் காது வாய் ஊனமுற்றவர். உலகையே ஆட்டி வைத்த ஹிட்லர் குள்ளமானவர். பாரடைல் லார்ட்ஸ் என்ற கவிதை மூலம் பலரின் பார்வையை திருப்பிய மில்டன் பார்வையை இழந்தவர். இவர்களெல்லாம் உலகில் சாதனைகள் நிகழ்த்தவில்லையா? உன் குரலை பற்றி கவலைப்படக்கூடாது. உன்னை பற்றி நாளை உலகமே பேச உள்ளது. என்னால் மெல்லிய குரலில்தான் பேச முடிகிறது என்கிறாய். ஆனால் தாங்கள் விரும்பியதை பேசவே முடியாமல் லட்சக்கணக்கான பேர் இந்த உலகத்தில் இருக்கிறார்களே, அவர்களை பார்த்து கவலையை விடு. மனிதன் குறைவாக பேச வேண்டும், நிறைய செய்ய வேண்டும். நீ அதிகம் பேசாதிருக்கவே இந்த குரல் உனக்கு கடவுள் கொடுத்திருக்கிறார் என்று நினைத்துக்கொள். எனவே உன் பேச்சு பற்றி உலகம் கலக்கம் கூடாது. குறைகளை நினைத்து கவலைப்படுவதை விட எது குறையோ அதுவே உன் தனித்துவமான நிறை என்று உறுதி கொண்டு செயல்படு என்றார். எதை நீ தடை என்று எண்ணுகிறாயோ அதை வைத்து வாழ்வில் சாதனை செய்ய வேண்டும். அவைதான் வெற்றியாளன். அதற்கான முயற்சியில் நீ ஈடுபட வேண்டும் என்று கூறினார். தற்கொலை செய்வது பற்றிய எண்ணம் இனி உனக்கு எந்த காலத்திலும் ஏற்படக்கூடாது எனவும் கூறியுள்ளார். இதையெல்லாம் அமைதியாக கேட்டுக்கொண்டிருந்த பாலன் கல்யாண சுந்தரத்திற்கு வாழ்வில் ஏதோ ஒரு இனம் தெரியாத நம்பிக்கை ஏற்பட்டது.
இனி ஒருபோதும் தற்கொலை எண்ணம் கொள்வதில்லை என உறுதியாக முடிவும் எடுத்தார். அதன் பின்பு பாலம் கல்யாண சுந்தரம் நிறைய படித்தார். கல்லூரி ஒன்றில் நூலகராக பணியாற்றி ஓய்வு பெற்ற பின்பு அதன் மூலம் வந்த பென்ஷன் தொகை பதினோரு லட்சம் ரூபாயையும் ஒரு ரூபாய் கூட தொடாமல் அப்படியே குழந்தைகள் நல நிதிக்காக அள்ளி கொடுத்தார். கல்யாணம் செய்து கொள்ளவும் இல்லை. இன்று வரை இவருக்கென்று குடும்பம் எதுவும் இல்லை. முப்பத்தைந்து ஆண்டுகள் பேராசிரியர் பதவியில் பணிபுரிந்து அவர் பெற்ற சம்பளம் அனைத்தையுமே ஏழை மக்களின் நலனுக்காகவே செலவிட்டு தமது சொந்த செலவிற்கு ஒரு உணவகத்தில் சர்வராக வேலையும் பார்த்தார். இவ்வாறு முப்பத்தைந்து ஆண்டுகளாக தான் பெற்ற ஊதியம் முப்பது லட்சம் ரூபாயை முழுமையாகவே கொடுத்து வரலாறு படைத்தார் பாலம் கல்யாணம் சுந்தரம் ஐயா. உலகில் எந்த நாட்டை சேர்ந்த மத்திய மாநில அரசு ஊழியர்களோ ஏன் தனியார் நிறுவனத்தில் வேலை செய்பவர்களோ இவ்வாறு செய்ததில்லை என்பதால் அமெரிக்காவில் ஆயிரம் ஆண்டுகளில் சிறந்த மனிதர் the man of millennium என்ற விருதுக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டு ஆறு புள்ளி ஐந்து பில்லியன் டாலர், அதாவது கிட்டத்தட்ட முப்பது கோடி ரூபாயை பரிசாக பெற்றார். ஆனால் அதையுமே அவர் குழந்தைகள் நலனுக்காக அளித்து உலகிலேயே கோடீஸ்வரர்கள் கோடீஸ்வரர்களையெல்லாம் வியக்கவ அழைத்தார், வியப்பிலும் ஆழ்த்தினார். தன் பங்கிற்கு குடும்பத்தில் கிடைத்த ஐம்பது லட்சம் ரூபாய் மதிப்புடைய சொத்திலும் தனக்கென்று எதுவுமே வைத்து கொள்ளாமல் மக்களுக்கே அளித்து தனக்கு போகதான் தானம் என்பதையும் மாற்றி காட்டினார் பாலமையா. ஏன் ஒரு நாள் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் ஐயாவே பாலம் ஐயாவை தனது தந்தையாகவே தத்தெடுத்து கொண்டார். ஓரிரு மாதங்கள் தனது பழைய வசிப்பிடத்திற்கே சூப்பர் ஸ்டாருக்கு நன்றி கூறிவிட்டு அவர் திரும்பிவிட்டார். ஐயா அவர்கள் தன் பெயருக்கு பின்னால் M A literature, M A history என உள்ளிட்ட பல படிப்புகளை படித்து முப்பத்தாறு எழுத்துக்கு சொந்தக்காரரான இவர் அனைத்திலுமே பல்கலைக்கழகத்தில் முதலிடம்தான் பெற்றார். ஆனால் இதை எதையுமே தன் பெயருக்கு பின்னால் அவர் போட்டுக்கொள்ளாதவர். ஏழைகளின் துயரினை நே நேரடியாக அறிந்து கொள்ள ஏழு ஆண்டுகள் நடைபாதை வாசியாகவே வாழ்ந்தார். முப்பது ஆண்டுகளுக்கு முன்பாகவே தன் உடல் உறுப்புகளை மருத்துவக் கல்லூரிகளுக்கு தானமாகவே எழுதி வைத்து விட்டார். வாழ்நாள் முழுவதும் ஒரு சென்ட் நிலம், ஒரு ஓலை குடிசை, ஒரு சல்லிக்காசு இல்லாமல் அனைத்தையுமே நாட்டு மக்களுக்காக அர்ப்பணிக்க திருமண வாழ்க்கையும் தியாகமும் செய்தார். கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகம் the man notable intellectual in the world என்ற பட்டத்தை வழங்கியதுடன் நூலகத்துறைக்கு நோபல் பரிசு இருந்தால் அதனை பெற தகுதி இவருக்கு உண்டு என்ற குறிப்பையும் வழங்கியது. பிரபல ரியல் எஸ்டேட் அதிபரான அரிமாலியோ முத்து என்பவர் தனக்கு சென்னையில் மையப்பகுதியில் பல கோடி ரூபாய் மதிப்புள்ள வீட்டு மனையை ஐயாவிற்கு பரிசாக அளித்தார். ஆனால் அது தனக்கு தன்னுடைய கொள்கைக்கு முரணானது என அந்த பரிசையும் ஏற்றுக்கொள்ள ஏற்றுக்கொள்ள பணிவுடன் மறுத்தே விட்டார் ஐயா. ஐநா சபை விருது இருபதாம் நூற்றாண்டு இணையற்ற சாதனையாளராக ஐநா சபை உலகெங்கிலும் தேர்ந்தெடுத்த இருபது பேர்களில் ஐயாவும் ஒருவர். இருபதாம் நூற்றாண்டின் சிறந்த மனிதர் என்று ஐக்கிய நாடுகள் சபை தேர்வு செய்து பாராட்டியும் மகிழ்ந்தது. பாலமையா மருத்துவமனையில் இருந்தபோது மருத்துவ செலவிற்காக மக்களிடம் ஒரு ரூபாயை வேண்டினார். இவரது வேண்டுகோளை மதித்து மேயர், சபாநாயகர், கவர்னர் மட்டுமல்லாமல் அன்றைய குடியரசுத் தலைவராக இருந்த doctor A P J Abdul Kalam அவர்களும் ஒரு ரூபாயை அனுப்பினார்.
கோடிக்கணக்கில் அள்ளி கொடுத்த இவர் ஏழைகளுக்கு கிட்டாத உணவையோ உடைமையோ இவர் இருப்பிடத்தையோ பயன்படுத்தாமல் எளிய வாழ்க்கைதான் வாழ்ந்து வந்தார். சுபாஷ் கலியன் இயக்கத்தில் வெளியான பாலம் கல்யாண சுந்தரம் பற்றிய ஆவணப்படம் இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு நடைபெற்ற மூன்றாவது நார்வே தமிழ் திரைப்பட விழாவில் சிறப்பு திரைப்ப திரைப்படத்துக்கு தேர்வானது. பில் கிளின்டன் யுஎஸ் பிரசிடண்டாக இருந்தபோது இந்தியா வந்தபோது அரசு சாரா இருவரை சந்திக்க அவர் விரும்பினார். ஒருவர் டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம், இன்னொருவர் பாலம் கல்யாண சுந்தரம் ஐயாவே தான். ஆனால் இதையெல்லாம் பார்த்து மகிழ பாராட்ட கல்யாண சுந்தரத்தின் வாழ்க்கையவே மாற்றி அமைத்த அந்த பத்திரிகையாளர் இப்போது உயிருடன் இல்லை. தனது நம்பிக்கையான வார்த்தைகள் மூலம் ஒரு தற்கொலையை தடுத்து அந்த பத்திரிகையாளர் வேறு யாரும் அல்ல, தமிழ் வானம்தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதிலிருந்து எழுபதுகளில் தனது கல்கண்டு பத்திரிகை மூலம் தமிழ்நாட்டையே கலக்கியவர் ஆவார். இத்தகைய உத்தமருக்கு தற்போது மத்திய அரசு பத்மஸ்ரீ விருது வழங்கி பெருமையடைய செய்துள்ளது. இப்படி வாழ்ந்த ஒரு மனிதரை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். இவரை பாராட்டணும்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய பாராட்டுகளை தெரிவிக்கணுமா கீழே கமெண்ட் பண்ணிட்டு மறக்காமல் இந்த விஷயத்தை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் என்ன சொன்னீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். ஃபேஸ்புக்கில் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த பேஜை வந்து லைக் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.